Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அச்சுக்குட்டிக்கு என்னோடய சாரியில் தான் கட் பண்ண ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸை எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் நான் ஸ்டிச் பண்ணேன். கண்டிப்பாக உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்போது பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுற வீடியோ போட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் பேபிக்கும் ஸ்டிச் பண்ணுறது போடுறேன். உங்களுக்கும் இது மாதிரி உங்கள் பேபிக்கும் உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணணுன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுப்பேன், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். தென் என்னோடய ட்ரெஸ் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவும் நான் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். தேவைப்பட்டால் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோக்கு லைக்கை போடுங்க. எனக்கு ஸ்டிச் பண்ண பேலன்ஸ் கிளாத்தில் தான் நான் பேபிக்கு ஸ்டிச் பண்ணுறேன். கொஞ்சோண்டு தான் பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாம் கிராஸ் பீஸிங்காக கிடந்ததை எல்லாமே நான் நிரப்புக்கு கட் பண்ணி எடுத்தேன். தென் ஒரு சைடு வந்து பார்டர் இது இருந்துச்சு, இந்த ஒரு மூணு இன்ச்சு பார்டர் தான் இருந்துச்சு. ஸோ அதையும் நான் கட் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதையும் பேபிக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மேல் போர்ஷன் தான் நான் ஸ்டிச் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கட்டிங்ஸ் தான். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இது நான் என்னோடய பேபிக்கு இப்போ செவன் மந்த் ஆகுது. ஒன் இயர் பேபிக்கு நீங்கள் இதே அளவாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஃபஸ்ட்டு நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த இதை நான் ஃபோராக மடக்கி போடும்போது உள்ள அளவு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதோட வீதி பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு வீதி, எட்டு இன்ச்சு நீளத்தில் எடுத்திருக்கேன். இப்படி ரெண்டு கிளாத் எடுத்திருக்கேன். ரெண்டையும் ரெண்டு மடிப்பாக எடுத்துக்கோங்க. இதை மடித்து நீட்டாக மடித்து கையால் அமுக்கி விட்டாலே போதும். ஃபஸ்ட்டு அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் இலகி நிற்கிற மாதிரி இருக்கும், அளவுகள் நமக்கு தப்பாயிரும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் போர்ஷனில் நான் அளவு எடுக்கேன். இப்போது முன்பக்க கழுத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எடுத்திருக்கேன், ஒன்றரை இன்ச் எடுத்திருக்கேன் வீதி. நீளம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச் எடுத்திருக்கேன். நான் இதுக்கு வந்து ஷோல்டர் ஸ்டிச் பண்ணி கையெல்லாம் ஸ்டிச் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு ஸ்டிச் பண்ண முடியும். தென் குட்டி பேபியாக இருக்கனால அவங்களுக்கு வேர் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். கழுத்து வீதிக்கு அப்புறம் ஒன்று இன்ச்சு இது மாதிரி விட்டுட்டு கஷத்தோட அளவை எடுத்துக்கோங்க. மார்க்கிங் அதில் எல்லாமே இருக்குது. ரொம்ப ஈஸியாக குறைஞ்ச நேரத்தில் அரை மணிக்கூரில் ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட பெரிய பேபியாக இருந்துன்னா நீங்கள் அதுக்கு மாற்றி கொஞ்சம் அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரை இன்ச்சு அப்படியே நீங்கள் மாற்றி எடுத்தால் போதும், ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இப்போது ஃப்ரண்ட் நெக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. நீ பேக் நெக்கு பேக் நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு வீ நீளம் தான் எடுத்திருக்கேன். குட்டியாக போதும் கழுத்து பேக் நெக்குக்கு. இப்போது நீட்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுகளை அப்படியே எடுத்து லைனிங் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போது டாப்போட கீழ் பகுதிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டென் இன்ச் இல்லைன்னா ஒரு டுவெல் இன்ச்சுக்கு போதும். நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்தேன். இது சுருக்கு ப்ளீட்ஸ் போட்டு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஏன்னா நான் சீக்கிரமாக வளர்ந்துருவாங்க பேபி, அதனால் கொஞ்சம் தான் அதிகமாக அளவு போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நீளம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட பேபியோட அளவுக்கு எடுங்க. இல்லை வளர்கிற பிள்ளை அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளீட்ஸ் கொடுக்கறதுக்காக நாற்பது இன்ச்சில் கிளாத் எடுத்திருக்கேன். வீதி பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு, நீளம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கோட அளவுகளை எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன் தெரியுமா, அதை வந்து லைனிங்கில் போட்டு கட் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப ஈஸியாக கட்டிங்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேக்கில் ரோப் கட்டுவோம் தெரியுமா, அது மாதிரி அந்த ரோப்பில் நான் நாலு துண்டு எடுத்திருக்கேன். ரொம்ப நீளமாக எடுக்காதீங்க, பேபியே பிடிச்சி இழுத்துருவாங்க. ஸோ இது மாதிரி குட்டியாக எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம பேக் நெக்குக்கெல்லாம் நம்ம ரோப் கட்டிட்டு எண்டில் போடுவோம் டசல், அது மாதிரி நான் ஆரஞ்சு கலரில் எடுத்திருக்கேன், சாரியோட கலரில் எடுத்திருக்கேன். இப்போது அதில் வந்து நீட்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு ரோப்புக்கும் இது மாதிரி எண்டில் பார்த்தீங்கன்னா இது போல் குட்டியாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க ஹேங்கிங். அப்போது நீட்டாக ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். இது ரொம்ப பெரிய பேபிஸுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ஸ்டிச்சிங் காஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக வாங்குவாங்க, கூலி பார்த்திங்கன்னா கம்மியாக வாங்குவாங்க. தென் டைமும் கொஞ்சம் தான் ஆகும். ஸோ இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ரோப்பையும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் இதை எப்படி நம்ம அட்டாச் பண்ணலான்னு பார்க்கலாம். நல்ல பக்கத்தை இது மாதிரி மறைச்சி வச்சுக்கோங்க. அந்த அதோட ஜரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா இலகிட்டு, அந்த பக்கத்தை நம்மளை பார்த்து வச்சுக்கோ வச்சுக்கோங்க. இப்போது லைனிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம ஆம் ஹோல் தான் அடிக்க போகிறோம். இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஆம் ஹோலுக்கு தனியாக கிராஸ் பீஸ் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தென் இப்போது நீங்கள் ஷோல்டர் பகுதிக்கு வரும்போது இது மாதிரி ஒரு ரோப்பை உள் பக்கமாக வச்சு இது மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்படி அடித்து நம்ம திருப்பி எடுக்கும்போது ஈஸியாக அதை நம்ம கழுத்து வந்து ஷேப் கிடைக்கும். தென் நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப டைமும் நம் நமக்கு சேவ் பண்ணலாம், சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணலாம். மோஸ்ட்லி நான் என்னோடய பேபிக்கு ஸ்டிச் பண்ணுறதுல இதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஈஸியாக நான் ஸ்டிச்சிங் முடிஞ்சிடும். இல்லைன்னா கிராஸ் பீஸ் போட்டு அப்படி தான் தைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் லைனிங் போட்டு தைங்க பேபிக்கு ஸ்டிச் பண்ணும்போது. அவங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் ஸ்கின்னு. ஸோ இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது கழுத்துக்கு லைனிங்கை வந்து பேலன்ஸ் இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா நான் திரும்பவும் ஒரு வாட்டி கூட ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கன்னா லைனிங் வந்து அதே அளவுக்கு நீங்கள் கட் பண்ணாமல் கொஞ்சம் அதிகமாக சைடில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நம்ம பிடிச்சி வச்சுட்டு அடித்தாலும் சைடில் எக்ஸஸாக நிற்கிற கிளாத்தை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், இழுத்து எடுக்கும்போது நீட்டாக அந்த ரோப்பை பிடிச்சி இழுத்தாலே கழுத்து ஷேப்பு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் சிசர் கட்டு கொடுத்தா மட்டும்தான் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ மறக்காமல் சிசர் கட் கொடுத்துக்கோங்க.
இப்போ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இனிமேல் மேல் மேல் பக்கமாக ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்தா போதும், நீட்டாக வேலை முடிஞ்சிருச்சு.
இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இதில் பீட்ஸ் ஒர்க்கு கூட கொடுக்கலாம். நான் ஆனால் எதுவுமே கொடுக்கல. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு இந்த ஒர்க்கு கூட. அவ்வளவும் கொடுத்து நான் நீட்டாக எடுத்திருக்கேன். இதே மாதிரி அடுத்த கிளாத்தையும் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுங்க மேல் பக்கம். இது இப்போ பேக் நெக்குங்க தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். தென் ஃப்ரண்ட் நெக்கையும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கையும் முடித்ததுக்கப்புறமா பாருங்கள், ஃபினிஷிங்கை பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இனி நம்ம இடுப்புக்கு கீழே ப்ளீட்ஸ் கொடுத்தா போதும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த கிளாத்துக்கு பார்டர் அடிக்கணும். நான் சாரியிலேருந்து எனக்கு வந்து வீதி பார்டர் வச்சுருந்தேன், குட்டியான பார்டரை கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பேபிக்கு இதை மாதிரி நான் க அடித்து எடுக்கிறேன். அடிச்சுட்டு அமுக்கு தையல் கொடுத்தா போதும். அப்போ பெர்ஃபெக்டாக ஒரு ப்ளீட் பார்டர் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்டர் வேண்டாம் அப்படிங்கிறவங்க பார்டர் வைக்க வேண்டாம். தென் லைனிங் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. சேம் சைஸுக்கு தான் லைனிங் எடுத்திருக்கேன். மெயின் கிளாத்துக்கு சேமாக லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் லைனிங் வச்சதுக்கப்புறமா ப்ளீட்ஸ் கொடுங்க. அப்போ ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா லைனிங்க்கு ப்ளீட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஜாயின் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டே ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி ப்ளீட்ஸ் வைக்கும்போது கொஞ்சம் பஃப்பாக இருக்கும், இடுப்புக்கு கீழே கொஞ்சம் பார்க்குறதுக்கு இடுப்பாக இருக்கும். ஸோ இப்படி ஒன் இன்ச்சுக்கு பா ப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒன் இன்ச்சு உங்களுக்கு அளவு வராது அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிட்டு வைங்க. தென் மேல் போர்ஷனையும் இது மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி அடுத்த கிளாத்தையும் இது போல் மேல் பக்கமும் ப்ளீட்ஸ் எடுத்ததையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஜாயின் பண்ணால் போதும். சைடு உங்கள் பேபியோட சைஸுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க சைடு. அவ்வளோதான், ஈஸியான ஒரு மெத்தடில் தான் இந்த ஃப்ராக்கை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தரேன். ஒரு அஞ்சு வயசுள்ள பேபிக்கும் உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கு மேலேனா கஷ்டம்தான் ஸ்டிச் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களை லைக் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணும். தென் பார்த்தீங்கன்னா என் என்ன குறை இருந்தாலும் அதில் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன என்கரேஜ் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணி. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ பாருங்கள், இதோட அவுட்லுக்கை நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் வந்து பேபியோட ஆம் ஹோல் சைஸுக்கு திரும்பவும் அடித்து எடுத்திருக்கேன். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா நான் yesterday night ten o'clock டைமில் தான் ஸ்டிச் பண்ணேன். தென் டுடே மார்னிங் சர்ச்சுக்கு போட்டுட்டு போனேன். பேபியை தூங்காமல் வச்சுருந்தேன். ஸ்டிச் பண்ணதை போட்டு பார்க்க எவ்வளோ க்யூட்டாக சிரிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப ஹாப்பி. அவங்களுக்கு ரொம்ப இந்த கலர் எடுப்பாக இருக்குது. ஸோ என்னோடய பேபியை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பேபிக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும், இல்லை உங்களுக்கு சுடிதார் ஸ்டிச் பண்ணணும், சாரியை கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.